Hello viewers, welcome to investment Mantra channel. இன்றைக்கி நம்ம வந்து மியூச்சுவல் ஃபண்டை எப்படி அசட் அலோகேட் பண்ணுறது, எப்படி நம்ம invest பண்ணுறதை பற்றி பார்க்க போகிறோம். பொதுவாக வந்து ஒரு investment அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதில் வந்து ரெண்டு விதங்கள் இருக்குது. ஒன்று வந்து ரிஸ்க்கு, இன்னொன்று வந்து ரிவார்டு. அதில் உள்ள ஆபத்து, அதில் உள்ள வந்து நம்ம கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ், ரெண்டு விஷயம் இருக்குது. அந்த ரிட்டர்ன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து இன்ஃப்ளேஷன் ரேட்டை தாண்டி ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல குட் investment அப்படின்னு சொல்லலாம். ஸோ இன்ஃப்ளேஷன் ரேட்டை விட கம்மியாக நமக்கு ரிட்டர்ன்ஸ் கிடைச்சுன்னா அது வந்து பேட் இன்வெஸ்ட்மெண்ட்னு சொல்லலாம். ஏன்னா பணவீக்கம் அதிகரித்து போகும்போது இந்த பணத்தின் மதிப்பு குறைஞ்சிக்கிட்டே போகும் காலத்துக்கு காலத்துக்கு. ஸோ அப்போ வந்து இன்ஃப்ளேஷன் ரேட்டோட கட்டாயம் வந்து நமக்கு வந்து ரிட்டர்ன்ஸ் வந்து கட்டாயம் கூட கிடைக்கணும். ஸோ இந்த அசட்டை எப்படி நம்ம அலோகேட் பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேர்ல்டு லெவலில் ஒரு காமன் ஃபார்முலா வச்சுருக்காங்க. அதாவது 100ல் நம்மளோட வயசை கழிச்சிடணும். 100ல் நம்ம வயசை கழிச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதை வச்சு தான் நம்ம வந்து எந்தெந்த அசட்டில் எப்படியெல்லாம் invest பண்ணலாம், எந்த ரேஷியோவில் invest பண்ணுறாங்கன்னு சொல்ல வராங்க. இப்போ உதாரணத்துக்கு நம்மளோட வயசு 40ன்னு எடுத்துப்போம். 40ன்னு இருக்கும்போது 100 மைனஸ் 40 60. ஸோ இந்த 60 விழுக்காடு வந்து நம்ம வந்து stockmarket, அதாவது ஈக்விட்டி சார்ந்த மியூச்சுவல் இதில் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் நம்ம invest பண்ணிக்கலாம். அடுத்து பாக்கி இந்த ரிமைனிங் உள்ள 40ல் 10% கோல்ட்லேயும் ரிமைனிங் 30% டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லையும் நம்ம invest பண்ணிக்கலாம். இது வந்து ஒரு சிறந்த வேர்ல்டு அலோகேஷன் ஃபார்முலா அப்படின்னு சொல்ல வராங்க. ஸோ இந்த வந்து ஈக்விட்டி mutualfunds அப்படின்னு பொறுத்த வரைக்கும் வந்து நம்மளோட investment வந்து 3 to 5 years நம்ம எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லார்ஜ் கேப்பில் வந்து invest பண்ணிக்கலாம். லார்ஜ் கேப்பில் invest பண்ணும்போது ஒன்றும் ப்ராப்ளம் வராது. இல்லை மல்டி கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் invest பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்மளோட investment வந்து 5 to 10 years வரைக்கும் கண்டினியூ ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மிட் கேப் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் invest பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்மளோட investment வந்து 10 இயர்ஸ்க்கு மேலே அப்படின்னு பார்த்தோம்போது நம்ம ஸ்மால் கேப்பில் invest பண்ணிக்கலாம். ஸோ இதில் எல்லாமே ஸ்மால் கேப்ன்றது வந்து நமக்கு ரிஸ்க் அதிகம், அதேமாதிரி ரிவார்டும் அதிகம். மிட் கேப் வந்து மாடரேட் ரிஸ்க்கு, மாடரேட் ரிட்டர்ன். லார்ஜ்ன்றது ரிஸ்கே ரொம்பவும் கிடையாது, ரிட்டர்ன்ஸும் ஓரளவு காமனாக இருக்கும். ஸோ நம்ம இதில் எல்லாத்தையுமே காம்பினேஷனாக வந்து மல்டி கேப், ஃப்ளெக்ஸி கேப் எந்த ஃபண்ட்ஸில் வேணால் நம்ம invest பண்ணிக்கலாம். அதெல்லாமே நம்மளுடைய காலத்தை பொறுத்தது தான் இதில் சொல்ல வராங்க. அதேமாதிரி அடுத்து வந்து டெப்ட் mutualfunds பொறுத்தீங்கன்னா டெப்ட் mutualfunds கொஞ்சம் ரிஸ்க் ரொம்பவே கம்மிங்க. டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து money market, liquid mutual funds இது மாதிரி எதில் வேணால் invest பண்ணிக்கலாம். நம்ம கிடைக்கக்கூடிய ரிட்டர்ன்ஸ் வந்து ரொம்ப குறைவாக தான் இருக்கும். பட் ஆனால் வந்து முதலுக்கு மோசமாகாது. ஸோ அப்படியே இருக்கும் பட்சத்தில் வந்து எனக்கு ஆபத்தே வேணாம் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட்டு ஏற்படைய கவர்மெண்ட் பாண்ட்ஸு, இந்த கில்ட் ஃபண்ட்ஸ் இதிலெல்லாம் invest பண்ணும்போது நம்ம ரிட்டர்ன்ஸுக்கு முதலுக்கு மோசமே ஆகிறதுக்கான வாய்ப்புகளே கிடையாது. ஸோ நம்ம ரேஷியோ இப்படி பிரித்து வச்சுக்கலாம். அடுத்து வந்து கோல்டில் வந்து ரிமைனிங் ஒரு 10% நம்ம invest பண்ணிக்கலாம். நம்ம invest பண்ணுறதுல கோல்டில் வந்து ETF, gold ETFனா நம்ம கட்டாயம் வந்து டிமேட் அக்கௌண்ட் வேணும். டிமேட் அக்கௌண்ட் வந்து கோல்டு ETF வாங்க முடியும். இல்லைனா கோல்டு சேவிங்ஸ் ஃபண்ட்ஸில் invest பண்ணிக்கலாம். இந்த mutualfunds மாதிரி invest பண்ணிக்கலாம். ரெண்டுத்துலையுமே சில எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ இருக்குது. கோல்டு ETFனா 0.5 எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ, இதில் வந்து 1% எக்ஸ்பென்ஸ் ரேஷியோ. கோல்டு அப்ரிஷியேட் ஆக அப்ரிஷியேட் ஆக இதனோட NA value நமக்கு அப்ரிஷியேட் ஆகிட்டு வரும். இது மூணு விதமாக இருக்குது. ஸோ இப்படி தான் invest பண்ணுமா அப்படின்லாம் கட்டாயம் கிடையாதுங்க. நமக்கு வந்து இதனுடைய நாலேஜஸ் இருக்குது, ஃபினான்ஷியல் நாலேஜஸ் இருக்குது, மார்க்கெட்டை பற்றிய நாலேஜஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சீனியர் சிட்டிசன் கூட வந்து நம்ம வந்து ஈக்விட்டி மியூச்சுவல் ஃபண்டில் invest பண்ணலாம். அதெல்லாமே அவங்களுடைய ரிஸ்க்கை பொறுத்தது, அவங்க எடுக்கக்கூடிய வந்து அவங்களோட நாலேஜை பொறுத்தது தான். இப்போ நமக்கு வந்து வயசு 50 வயசு, நான் வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் வந்து 50% தான் invest பண்ணுமா, அதாவது ஈக்விட்டி ஸ்டாக்கில் வந்து 50% invest பண்ணுமா அப்படிலாம் கட்டாயமே கிடையாது. உங்களுக்கு அது சார்ந்த நாலேஜ், ரிஸ்க் எடுக்கக்கூடிய திறன், எதை பற்றி. ஏன்னா ஒரு காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து எஃப்ஐஐஸ்னுவாங்க, அதாவது ஃபாரின் இன்ஸ்டிடியூஷன் விற்றா இங்கே வந்து சரசரசரன்னு நம்ம மார்க்கெட் அடி வாங்கும், மார்க்கெட் வந்து என்ஏ வேலையும் குறையும். பட் ஆனால் இன்றைக்கி வந்து அதேமாதிரி சூழ்நிலை கிடையாது. பார்த்தீங்கன்னா வந்து மாதத்துக்கு 25,000 கோடி கொண்டு வந்து கொட்டுறாங்க மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்லேருந்து. புது புது இன்வெஸ்டர்ஸ் உள்ளே வந்துகிட்டு இருக்காங்க. டிமேட் அக்கௌண்ட்டு எக்கச்சக்கமாக அபரிமிதமாக ஆகிட்டு இருக்கு. அதனால் வந்து நமக்கு அதை நாலேஜ் இருந்தால் நம்ம எப்படி invest பண்ணிக்கலாம். பட் நம்ம ரிஸ்க்கை குறைச்சிக்கணும். நம்ம போடுற இன்வெஸ்ட்மெண்ட்டில் வந்து நமக்கு லாஸ் இருக்கக்கூடாது. நம்ம வந்து ஒரு ஸ்டாண்டர்டாக இருக்கணும் நம்ம investment பண்ணுறதுல. அப்படிலாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் கொஞ்சம் பிரித்து போட்டுக்கிறது பெஸ்ட்டு. ஏன்னா எப்பயுமே யானைக்கும் அடி சறுக்குன்ற ஒரு ஃபார்முலா இருக்குது. எப்போ என்ன வரும், எப்போ ரிசெஷன் வரும், எப்போ மார்க்கெட் அடி வாங்கும், அது மார்க்கெட் அடிச்சுன்னா நம்ம அதை தாங்கிக்கிற தைரியம் நமக்கு இருக்குமா, எல்லாமே நம்ம பேஸ் பண்ணணும். அப்படின்னு பார்க்கும்போது ரிஸ்க்கை டைவர்சிஃபை பண்ணுறது தான் வந்து இதை வந்து இந்த அசட் அலோகேஷன் நம்ம பார்க்குறோம். ஸோ கோல்டு வந்து ஒரு முக்கியமான அப்ரிஷியேட் எல்லோ மெட்டல். இப்போ சமீப காலத்தில் வந்து நல்லாவே ரேட் ரைஸ் ஆகிட்டு இருக்கு. ஸோ கோல்டுலாம் நம்ம portfolio கட்டாயமாக வச்சுக்கணும். ஒரு மினிமம் 10 to 15% gold வச்சுக்கிறது ரொம்ப நல்லது. அது வந்து நீங்கள் ஃபிசிக்கல் கோல்டு வச்சிருந்தாலும் சரி தான், அல்லது வந்து மார்க்கெட்டில் நீங்கள் ETF இதே மாதிரி ஃபிசிக் பாண்ட் பேப்பரில் வச்சிருந்தாலும் சரி தான். ஸோ டெப்ட் ஃபண்ட்ஸில் நம்ம invest பண்ணிக்கலாம், அது கொஞ்சம் பர்சனல் இருக்கலாம். ரிஸ்க் எடுக்கிறவங்க mutualfunds, stocks இது மாதிரி invest பண்ணோம். நம்ம portfolio வந்து மிக்சராக வச்சுக்கணும். ஒரு portfolio வந்து ஒரே மாதிரியே வச்சுக்கூடாது. எல்லா துறையும் சேர்ந்து எல்லா இதையுமே கலவையாக வச்சுக்கும் போது ஒரு துறை இறங்கினாலும் இன்னொரு துறை வந்து நமக்கு வந்து ஏறும். அப்படின்ற பட்சத்தில் நம்ம முதலுக்கு மோசமாகாத ஒரு சூழ்நிலையை நம்ம கையாளலாம். ஸோ இப்படிலாம் நம்ம invest பண்ணோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நமக்கு கண்டிப்பாக லாஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் மிகவும் குறைவு. இப்படி தான் நம்ம வந்து நம்ம மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இப்படி தான் வந்து அசட் அலோகேட் பண்ணிக்கணும். இது வந்து காமன் பிரின்சிபல் ஃபார்முலா தான் சொன்னேன். ரிஸ்க் எடுக்க பொறுத்து அது மாறிக்கலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். Bye viewers.